நம்மளோட தேவைகள் நமக்கு கிடைக்கிற வரைக்கும் நம்ம அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆனாலும் ஒரு சில நேரத்துல நினைப்போம், அல்லாஹ் நம்மளோட துவாவை ஏத்துக்கலையோ,
ஏன்னா நமக்கு அதை நிறைவேற்றலையே இதை நிறைவேற்றலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். நமக்கு எப்போ எது தேவையோ அப்போ அதை அல்லாஹ் கண்டிப்பாக தருவான். அப்போ நினைப்போம், நம்ம கேட்டபோது கிடைச்சிருந்தா இது போன்ற அழகான தருணம், இந்த சந்தர்ப்பம் நமக்கு கிடைச்சிருக்காது. ஒரு சில நேரம் நம்ம துவாக்களின் பலன் தாமதமாகலாம், ஆனால் ஒருபோதும் பயனில்லாம போகாது. ஒரு பொருள் நமக்கு வேணும்னு விரும்பலாம், அது அந்த நேரத்துல கிடைக்காம கூட போகலாம். அது கூட நம்மளோட நன்மைக்காக இருக்கலாம். அது அல்லாஹ்வுடைய விருப்பம். நமக்கு எது தேவையோ அது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் அல்லாஹ்வுக்கு நமக்கு எது தேவை, எப்போ தேவை, அது நமக்கு பொருத்தமானதா இல்லையாங்கிறது எல்லாமே தெரியும். அவன் தராம இருக்க மாட்டான். அவன் நமக்கு தரும்போது பல மடங்கு நன்மைகளோடு தருவான். தருவது மட்டுமல்ல, நம்மளோட தீர்மானத்தை பொறுத்து அதிகப்படுத்தியும் தருவான் இன்ஷா அல்லாஹ்.